பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேன்ஸ் எல்லோரும் தயாராக இருங்கள். இன்றைய எபிசோட் மிகவும் சோகமாக இருக்கப் போகிறது. கோவிலில் பாண்டியனை முத்துவேல் அசிங்கப்படுத்துகிறார். அதே நேரத்தில் கோமதி தன் சொந்த உறவினர்களையே கோபத்தில் திட்டுகிறார். பாண்டியன் குடும்பத்தின் நிம்மதி போய்விட்டதா? வாங்க முழு டிராமாவையும் பார்க்கலாம். இந்த எபிசோட் கனமான சோகத்துடன் தொடங்குகிறது. மயில் குடும்பத்தின் துரோகத்தால் நொந்து போன பாண்டியன் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டார்களா என்று உறுதி செய்துவிட்டு மிகுந்த வேதனையுடன் கோவிலுக்கு செல்கிறார். இன்னொரு பக்கம் மயில் தன் தங்கையிடம் அம்மா சொல்லும் பொய்களை நம்ப வேண்டாம் என்று எச்சரிக்கிறார். ஆனால் பாக்கிய மாணவத்துடன் இன்னும் இரண்டு நாட்களில் மாப்பிள்ளை வீட்டார் நம்மை தேடி வருவார்கள் என்று சவால் விடுகிறார். ஆ, கோவிலில் பாண்டியன் தனியாக சோகத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இதை பார்த்த முத்துவேல் பழிவாங்குவதற்கு இதுதான் சரியான நேரம் என்று நினைக்கிறார். மயில் குடும்பத்தின் வறுமை மற்றும் கடன் பிரச்சனைகளை சொல்லி பாண்டியனை கேவலப்படுத்துகிறார். சரியாக விசாரிக்காமல் சம்பந்தம் வைத்ததற்கு பாண்டியனை கிண்டல் செய்வதுடன் கடவுளே உன்னை தலைகுனிய வைத்துவிட்டார் என்று குத்தி காட்டுகிறார். திடீரென்று ஒரு திருப்பமாக சரவணன் நிலைமையை நினைத்து பழனி மிகவும் வருத்தப்படுகிறார். சரவணனை பார்ப்பதற்காக பாண்டியன் வீட்டுக்கு வருகிறார். ஆனால் கோமதியும் குழலியும் அவரை கடுமையாக எதிர்க்கிறார்கள். சக்திவேலுக்காக உளவு பார்க்க வந்தாயா என்று கோபப்படுகிறார்கள். கடைசியில் சக்திவேல் அங்கு வந்து பாண்டியன் தனக்குதானே ஆப்பு வைத்துக் கொண்டான் என்று சொல்லி பழனியை அங்கிருந்து இழுத்து செல்கிறார். எதிரிகள் பாண்டியனின் வீழ்ச்சியை கொண்டாடும் போது பாண்டியன் குடும்பம் எப்படி மீண்டு வரப்போகிறது? பாண்டியன் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காம லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.